வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, வாழ்க்கையை பார்த்தால் பயமாக உள்ளதா? என்ன செய்ய போகிறோம், அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகிறது என்று நினைக்கும் பொழுது பயமாக உள்ளதா? பயம் வேண்டாம் அம்மா. உனக்கான தேவைகளும் உனக்கான அனைத்து விஷயங்களும் உனக்காக எல்லா பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். வாராகியை நம்பிய பிறகு எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? வாராகி ஆகிய நான் உனக்கான தேவைகளை செய்து கொடுப்பேன். உனக்கான அனைத்து விதத்திலும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து கொடுப்பேன். என்று வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு அழகான ஒரு பொலிவோடு மாறும். நீ என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்தாலும் நடக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் இனி வரும் காலத்தில் நீ நினைப்பது மட்டுமே நடக்கும். எந்த நிலையிலும் எந்த ஒரு நொடியிலும் வாழ்க்கையில் பஞ்சங்கள் தட்டுப்பாடுகள் என்ற ஒன்றும் வராது. இதுவரைக்கும் ஏதேதோ விஷயத்தை எல்லாம் பார்த்தாய். இதற்கு பிறகு நீ பார்க்க போவது யாருடைய உதவியும் இல்லாமல் முன்னுக்கு வருவது. புரிந்ததா? இதற்கு முன்பு ஏதேதோ விஷயங்கள் உன்னை குழப்பியது. தவறான விஷயம் நடக்குமோ, உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போகுமோ என்று. ஆனால் இனிமேல் யாருடைய தயவும் இல்லாமல் ஒரு மிக சிறந்த ஒரு இடத்திற்கு நீ வருவது உறுதியானது. நம்பிக்கை கொள்ளுங்கள். நான் இருக்கிறேன், வாராகி இருக்கிறேன். வாராகி உனக்கு சிறந்த தெய்வம் என்று ஒவ்வொரு நாளும் உனக்கு நிரூபித்து நிரூபித்து காட்டுவேன். உனக்கு என்னென்ன மாதிரியான யோகங்கள் வரும், என்னென்ன மாதிரியான அற்புதங்கள் வரும் என்பதை ஒவ்வொன்றையும் காட்டுவேன். எந்த நிலையிலும் எந்த பொழுதிலும் உனக்கு தப்பான வழிகளையோ உன்னுடைய வாழ்க்கையில் காயமான வழிகளையோ காட்ட மாட்டேன். ஏனென்றால் காயமான வழிகளை நீ பார்த்தாயானால் உன்னால் தாங்க முடியாது. உன்னுடைய வேதனைகளை உன்னால் பொறுத்து கொள்ள இயலாது என்பது எனக்கு தெரியும். அடிக்கடி உன் மனதில் தோன்றும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இங்கு தப்பு செய்பவர்களுக்கு மட்டுமே வாழ்க்கை, சரியான விஷயத்தை செய்பவர்களுக்கு இங்கு வாழ்க்கை அல்ல. எதுவாக இருப்பினும் நீ நினைத்துக்கொள், நமக்காக வாராகி இருக்கிறார்கள், வெற்றியின் நாயகி. அவர்கள் நிச்சயமாக வெற்றியை பரிசாக கொடுப்பார்கள் என்று நம்பு. நீ நம்ப நம்ப வாழ்க்கையில் செழிப்புகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். புரிந்ததா என்னுடைய தங்கமே? எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம்.